வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரிகையில் வந்த பரபரப்பு செய்தி, பயங்கர சிக்கலில் திமுக அரசு அப்படிங்கிறது முதல் டாபிக். 2024 ஜனவரி மாசத்துல முதலீட்டாளர்கள் மாநாடு நம்ம ஊரில் நடக்குது, தமிழகத்தில் நடக்குது. இந்த முதலீட்டாளர்கள் சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 6,64,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு, MOU sign ஆயிருக்கு அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்தாங்க. 2024 ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 2024 முடிஞ்சிருச்சு, 2025 பாதி முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் கையெழுத்தானதுல எவ்வளவு வரைக்கும் ஒப்பந்தம் வந்திருக்கு தெரியுமா? எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் அந்நிய முதலீடு வந்திருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிற டேட்டா கிடைச்சிருக்கு. இந்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா 2024 20,400 கோடி ரூபாய் அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு 2024. 2025 31,450 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு வந்திருக்கு. MOU sign ஆனது எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய், எத்தனை லட்சம் கோடி ரூபாய்? 6,64,000 கோடி ரூபாய்க்கு MOU sign ஆயிருக்கு. அதுல ஒரு 10 விழுக்காடு கூட இன்னும் வரல. அப்போ சும்மா பேரளவுக்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படிங்கிறத நடத்தி MOU மட்டும் சைன் ஆகுது, ஆனால் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மாதிரி தான் முதலமைச்சர் stalin அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். எந்தெந்த நாடு? துபாய்க்கு போனார், அமெரிக்காவுக்கு போனார், ஜப்பானுக்கு போனார், சிங்கப்பூருக்கு போனார், ஸ்பெயினுக்கு போனார். இது மாதிரி பல உலக நாடுகளுக்கு முதலீட்டை ஈர்ப்பதற்காக பயணம் அப்படின்னு திமுக விளக்கம் கொடுத்தாங்க. அதில் பல ஒப்பந்தங்கள்லாம் சைன் ஆனிச்சு அந்த பயணத்தின் போது. அதில் எந்த அளவுக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்திருக்கு அஃபிஷியலா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது பேசுபொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இப்போ rahul gandhi அவர்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எத்தனை விமானங்களை நம்ம இழந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாரு. பாஜக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஏன்னா பாகிஸ்தான்காரங்க மாதிரி பேசிக்கிறீங்க, நம்ம ஒன்றை கூட இழக்கல, நம்ம சைட்ல இருந்து ஒரு சின்ன இழப்பு கூட இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம் நம்மளுடைய ராணுவ அதிகாரிகள். அதெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் மாதிரியே எத்தனை விமானங்களை இழந்தோன்னு கேட்டுக்கிறீங்க அப்படின்னு பாஜகவுடைய ஒட்டுமொத்த நபர்களும் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க rahul gandhi அவர்களுக்கு. இப்ப பாஜக யூபிஏ கவர்மெண்ட் 2004 2014 வரைக்கும் நடந்துச்சுல காங்கிரஸ் கவர்மெண்ட், அவங்கள ஒரு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளாஷ்பேக்கை வந்து மேற்கோள் காட்டி கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. என்ன பிளாஷ்பேக்கு? 2010 மே 28ஆம் தேதி 2010 யூபிஏ கவர்மெண்ட் நடக்குது. சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் யூபிஏ வந்து செயல்படுது, அந்த கவர்மெண்ட் நடக்குது. 2010 மே 28ஆம் தேதி 25 பாகிஸ்தானி மிலிட்டன்ஸை வந்து இந்தியாவுடைய பல்வேறு சிறைகளில் இருந்த 25 பாகிஸ்தானி தீவிரவாதிகள் மற்றும் மிலிட்டன்ஸ் 25 பேர், அவங்கள இந்தியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. பல்வேறு சிறைகளில் இந்தியாவில் வசித்த 25 பேர். அந்த 25 பேரில் பல ஜெய்சி முகமது, லஷ்கர் இ தைபா, ஹிஜிபுல் முஜாஹிதீன் இது மாதிரியான தீவிரவாத இயக்கங்களை சேர்ந்த தீவிரவாதிகளும் அடங்குவார்கள் அந்த 25 பேரில். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய பேர் சொல்கிறேன், ஷாகித் லத்தீஃப் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். இவன் 2023 பாகிஸ்தானில் சியால்கோட் இருக்கு பார்த்தீங்களா, சியால்கோட்டில் அடையாளம் தெரியாத நபர்களால் போட்டு தள்ளப்பட்டான் இந்த ஷாகித் லத்தீஃப் அப்படிங்கிறவன். இந்த ஷாகித் லத்தீஃப் தான் பதன்கோட் தாக்குதல் நடந்துச்சுல, பதன்கோட்டில் நம்மளுடைய ஆர்மி கேம்பில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினானுங்களே, அதனுடைய மாஸ்டர் மைண்டு இந்த ஷாகித் லத்தீஃப் தான். 2010 மே 28 25 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் விடுதலை செய்யப்பட்டாங்கன்னு சொன்னேன்ல, அந்த 25 பேரில் ஒருத்தன் யாருன்னா இந்த ஷாகித் லத்தீஃப். யூபிஏ கவர்மெண்ட் ஏன் ரிலீஸ் பண்ணீங்க? பாகிஸ்தானோடு நட்புறவை வளர்ப்பதற்காக இந்த முடிவு அப்படின்னு யூபிஏ கவர்மெண்ட் இனிஷியல் ஸ்டேஜில் சொன்னிச்சு. இதுதான் நட்புறவை வளர்ப்பதா? அவன் தான் பதன்கோட் தாக்குதல் நடக்கிறதுக்கு மாஸ்டர் மைண்டு. இப்போ அன்னோன் கன்மேனு அவனை போட்டு தள்ளியிருக்காங்க 2023. 26/11 மும்பை அட்டாக் நடந்துச்சுல, மும்பை அட்டாக் நடந்து 18 மாதத்தில் இப்படி ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கை யூபிஏ கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய ஃப்ளாஷ்பேக் இப்படி இருக்கு. இப்போ கூட ரேவந்த் ரெட்டி சொன்னார்ல, இந்திரா காந்தியுடைய பேரன் வந்து நாட்டை ஆளணும், இந்நேரம் ராகுல் காந்தி மட்டும் பிரதமராக இருந்திருந்தாருன்னா பிஓகேவை மீட்டிருப்பாரு. ஒரே நேரத்தில் பாகிஸ்தானு மற்றும் சீனாவை சமாளிக்கக்கூடிய அந்த வல்லமை வந்து ராகுல் காந்திக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி பேசியிருந்தாரு. இதுதான் வல்லமையா யூபிஏ கவர்மெண்ட் 25 பாகிஸ்தானி தீவிரவாதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அதுல ஒருத்தன் யாரு அப்படின்னா ஷாகித் லத்தீஃப். இவன் தான் பதன்கோட்டு தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்டு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க இந்தி கூட்டணிக்கு, குறிப்பாக காங்கிரஸுக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.